தனுஷோடைய இயக்கத்தில் தனுஷோடைய நடிப்பில் இன்று வெளிவந்த idly kadai படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சிருக்கு. இந்த படத்தை பார்த்த அனைவருமே பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் வந்து கொடுக்குறாங்க. தனுஷோடைய இன்னொரு ஒரு ஃபீல் குட் entertainment மூவி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம் படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணுச்சோ அதே போல் இந்த படமுமே ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணுற விதத்தில் ரொம்பவே ஃபீல் குட்டாக இருக்குது அப்படின்றது தான் ரசிகர்களுடைய விமர்சனமாக இருக்குது. அண்ட் ஜிவி பிரகாஷோடைய மியூசிக் வந்து இந்த படத்தில் ரொம்பவே அற்புதமாக வந்து வேலை செஞ்சுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. dhanush, Nithya Menon இவங்க ரெண்டு பேருடைய அந்த ஸ்க்ரீன் ஷேரிங் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. திரும்பவும் இந்த காம்போ வந்து சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் ராஜ்கிரண், கீதா கைலாசம் இவங்க ரெண்டு பேருடைய நடிப்புமே வந்து அட்டகாசமாக இருக்குது. அண்ட் குறிப்பாக நம்ம அருண் விஜயோடைய அந்த வில்லன் கதாபாத்திரம் பயங்கரமாக வேறு லெவலில் வந்து பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு ஆக மொத்தத்தில் இந்த படத்தை ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.